அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் மக்களே, welcome to Nisha queen channel. Happy Pongal. இப்போ வந்து நம்ம ஹலீமா ஸ்வீட் வச்சு நம்ம பாயாசம் பண்ண போகிறோம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹே சத்துக்கெல்லாம் இருக்குது. நீங்கள் வேணால் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இது நம்ம ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்குவோம். ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்குவோம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டுக்குவோம். ஊறினா தான் அது நல்லா க பாயாசம் வைக்கிறதுக்கு ச சரியாக இருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சு நம்ம ஒரு பாத்திரத்தை வச்சுக்குவோம். பாத்திரத்தை வச்சுட்டு பாத்திரம் சூடு வர்றது வரைக்கும் இப்போ பால் ஓப்பன் பண்ணி அரை லிட்ரு ஊற்றுங்க. அரை லிட்டருக்கு கால் லிட்டருக்கு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க. அரை லிட்டருக்கு ரெண்டு ஸ்பூன் வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்ற வேண்டாம். பாயாசம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு அடி பிடிச்சிச்சின்னா வாசனை வேறு மாதிரி வந்துடும். அதனால் அடிக்கடி கிளறி விட்டுக்கிறது நல்லது. கிளறி விட்டுட்டு அப்புறம் நம்ம சியா விதை ஊற சாரி ஹலீம் விதை ஊற வச்சுருக்கோம் பாருங்கள். அதை எடுத்து நல்லா ஊறிடுச்சு பக்குவமாக அதை போட்டுக்கலாம். நம்ம இந்த பிள்ளைங்களை பாருங்கள், அவங்க ஏதோ விளாண்டுட்டு உட்காந்துருக்காங்க. விளையாண்டுட்டு எழுதிக்கிட்டு படம் கண்டுபிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. என்னமோ செய்கிறாங்க. எனக்கு துணையாக பொழுது போகுது. இது என் மாடி தோட்டம் சமையல். நல்லா இயற்கையாக பசுமையாக உட்காந்து நாங்கள் சமைக்கிறோம், பாயாசம் வைக்கிறோம். அடுப்பு சூடு, அடுப்பு பால் சூடாகிட்டு வருது. சாரிங்க, ஏதாச்சும் தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஏலக்காய் போட்டு வச்சுருக்கோம். ஏலக்காய் வெளியில் எடுத்துக்குவோம். ஒரு ரெண்டு ஏலக்காய் போதுங்க. ரொம்பவும் போட்டால் பசங்க சாப்பிட மாட்டாங்க. பாலை கிளறி விட்டுக்குவோம். சூடு வந்துருச்சு, நல்லா சூடு வந்துருச்சு. நான் முன்னாடியே போட்டுட்டேன் கொஞ்சம் சா ஹலிமா விதையை. அதனால் நான் வந்து அதை வீடியோ ஆனில் இருக்குன்னு நினச்சிட்டு ஆஃபில் வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் பாதியை போட்டேன். அவ்வளோத்தையும் அப்படியே போட்டுக்கோங்க. நம்ம ஊற வச்சதை அப்படியே போட்டுக்கலாம் தாராளமாக. இது வந்து சால்ட்டுங்க, கல் உப்பு. நம்ம எந்த ப எந்த பொருளும் உப்பு இல்லாமல் சாப்பிட்டோம்னு வச்சுங்க, அது குப்பையிலன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஆர்கானிக் மஞ்சள் தூள். ஆர்கானிக் மஞ்சள் தூள்னால் நான் நம்ம மாடி தோட்டத்தில் விளையிறது. அதே நம்ம பொடி பண்ணி குழந்தைங்களுக்கு அந்த பால் காய்ச்சி கொடுக்குறதெல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கெல்லாம் நான் தனியாக வச்சுப்பேன். இது வந்து ஏலக்காய் தட்டி வச்சுருந்தோம்ல, அதை போடுறோம்.
மஞ்சள் பொடி தான் இதுக்கு கலருக்கு, வேறு எதுவும் கொடுக்க வேண்டாம். குங்குமப்பூ போட்டால் கசப்பு தன்மை வந்துடும். மஞ்சள் பொடி தொண்டைக்கு இதமாக இருக்கும். ஏலக்காவும் ரொம்ப தொண்டைக்கு இதமாக நல்லா இருக்கும் இந்த மழை நேரத்துக்கு, மழை பனிக்கு. இப்போது பாயாசம் ரெடி ஆகிடுச்சி, ரெடி ஆகிட்டு வருது. இது வந்து சர்க்கரை, நாட்டு சர்க்கரை தான் இதுக்கு போடணும். இல்லைன்னா ஆறுன பிறகு தேன் கலந்து குடிங்க, தேன் கலந்து சாப்பிடுங்க. இப்போ நம்ம நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கோம். இனிப்பு தேவையானவங்கிறவங்க கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கலாம். நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையானதை போட்டிருக்கோம். ஒயிட் ஒயிட் சுகர் வேண்டாம். ரெடி ஆயிடுச்சுங்க.
சூப்பரான சாலியா விதை கஞ்சி ரெடி. ஹலீமா விதைன்னு சொல்லலாம்.
ஹலிமா ஸ்வீட்டு, ஹலிமா விதை பாயாசம் ரெடி. இப்போ நல்லா கலந்துக்கிட்டு பவுலில் ஊற்றுறோம். இது நல்லா குழந்தைய இப்போ குழந்தைய இதை பா பால் கொடுக்க குழந்தைய தாய்மார்கள் இதை அவசியம் குடிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்துக்கு உடம்பு ரொம்ப நல்லது. சாரிங்க, பால் குடிக்கிறத பால் கொடுக்குற தாய்மார்கள் அவசியம் இதை வந்து குடிக்கலாம். ரொம்ப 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 நல்லது. நல்லா நல்லா ஈக்குவல் சத்து கிடைக்கும். இந்த பசங்கள்லாம் சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பசங்க பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னாவே நமக்கு மனசில் அப்படியே பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி பறக்கும் சந்தோஷம். பசங்களே பேசியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆரோக்கியமான வீடியோவாக போடுறதுக்கான இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். தொடர்ந்து இந்த எனக்கு ஆதரவு கொடுங்க.
எப்படி இருக்கு
சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு விடுங்க.
சூப்பரா இருக்கு.
இந்த கஞ்சி? பேர் என்ன?
பசங்களோட சந்தோஷம் தான் நம்ம சந்தோஷம்.
சாலியா விதை கஞ்சி.
சாலியா விதை கஞ்சி.
எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க பாருங்கள். எனக்குமே ப அது சாப்பிட சாப்பிட ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப டக்கு டக்குன்னு காலி பண்ணியாச்சு. பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பசங்களுக்கு தான் நம்ம ஒரு பொருள் தயார் பண்ணுறதுல தான் இருக்குது. அதுக்குள்ளே டேஸ்ட்டு இந்த பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறது.
நல்லாச்சா?
நன்றி, வணக்கம்.